அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்றைய நாளில் TET paper 1 paper 2 எழுதுகிற அனைத்து ஆசிரியர்களுக்கும் psychology important questions உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இது பார்ட் 1 வீடியோ. கிட்டத்தட்ட 65 கொஷின்ஸ் இருக்குது. மிக முக்கியமான வினாக்கள் மட்டும் தேர்வு நோக்கில் தயாரித்து கொடுத்துருக்குறோம். ஸோ முழுமையாக பாருங்கள். வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. நாளை அரசு பணியாளர் இன்றைய மாணவர்களாக தேர்வு எழுதுவோம் வாங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாரெல்லாம் TET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே லைக் பட்டன் இருக்குது, ஒரு லைக் அழுத்திட்டு போங்க. முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்க. வாங்க தேர்வு எழுதுவோம். வினாயன் 1, சிசு பருவம். விடை சி 0 முதல் 1 ஆண்டுகள். 3 முதல் 6 ஆண்டுகளை டேஸ் என்கிறோம். சரியான விடை டி பள்ளி முன் பருவம். டேஸ் என்பது மனித உடல் உள்ள செல்கள் திசுக்களின் பெருக்கத்தால் ஏற்படும் உயர மற்றும் எடை பெருக்கத்தை குறிக்கிறது. சரியான விடை ஏ உடல் வளர்ச்சி. மனித உடலின் வளர்ச்சி மற்றும் முதிர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனின் வளர்ச்சி பின்வரும் எத்தனை பருவங்களாக பிரிக்கிறோம்? சரியான விடை சி 8. குறுநடை பருவம் என்பது. சரியான விடை ஏ 1 முதல் 3 ஆண்டுகள். ஆறாவது வினா, குழந்தைகள் 6 முதல் 10 ஆண்டுகளில் டேஸ் பள்ளியில் கல்வி கற்கின்றனர். இதற்கு சரியான விடை சி தொடக்க பள்ளியில். பிறந்த குழந்தை சராசரியாக 50 சென்டிமீட்டர் உயரமும் 3 கிலோகிராம் எடையும் இருக்கும். பள்ளி பருவம் என்பது. சரியான விடை பி 6 முதல் 10 ஆண்டுகள். உடல் வளர்ச்சியில் டேஸ் முக்கிய காரணிகள் ஆகும். சரியான விடை பி எலும்பு தசை வளர்ச்சி. பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று தவறானது? இதில் சரியான விடை குறுநடை பருவம் 1 முதல் 3 ஆண்டுகள் என்பது தவறானது. மீதி எல்லாமே சரிதான். நீங்கள் ஒரு டைம் ரீட் பண்ணுங்க. நடுவண் அரசும் மாநில அரசும் டேஸ் ஆண்டுகள் வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாய இலவச கல்வி அளிக்க வேண்டும் என்று செயல்பட்டு வருகின்றன. சரியான விடை பி 14 வயது. அடுத்த வினா 12வது, வாலிப பருவத்திற்கும் முதுமை பருவத்திற்கும் இடைப்பட்ட பருவம். இதற்கு சரியான விடை 40 முதல் 60 ஆண்டுகள். தொடக்க பள்ளிகளில் கல்வி கற்பதை டேஸ் என்கிறோம். சரியான விடை பள்ளி பருவம். குழந்தைகள் முன் மழலையர் பள்ளியில் கல்வி கற்பது. சரியான விடை ஏ 3 முதல் 6 ஆண்டுகள். பள்ளி பருவத்தில் கூர்மையாக்கப்படும் உடல் இயக்கங்கள். இதற்கு சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். அதாவது உணவு உண்ணுதல், பேசுதல், பல் துலக்குதல், ஆடை அணிதல், பென்சிலை பிடித்து எழுதுதல், பந்து விளையாடுதல். உடல் வளர்ச்சியை பாதிக்கும் அடிப்படை காரணிகள். சரியான விடை ஏ தனி மனித உடலின் கட்டமைப்பு. தொடக்க கல்வி பயில பள்ளிக்கு வரும் குழந்தையின் டேஸ் 90% வளர்ச்சி அடைந்து வருகிறது. இதற்கு சரியான விடை சி நரம்பு மண்டலம். சுற்றுப்புற உடல் வளர்ச்சியை பாதிக்கும் அடிப்படை காரணிகள். சரியான விடை ஏ தனி மனித உடலின் கட்டமைப்பு. தொடக்க கல்வி பயில வரும் பள்ளிக்கு வரும் குழந்தையின் டேஸ் 90% வளர்ச்சி அடைந்து வருகிறது. இதற்கு சரியான விடை சி நரம்பு மண்டலம். குழந்தைகளின் வளர்ச்சி என்பது அவர்கள் வளரும் டேஸ் பின்னணியை பொறுத்து வேறுபடுகிறது. சரியான விடை ஏ சமூக பொருளாதார. குழந்தைகளின் உடல் வளர்ச்சி தேக்க நிலையை அடைவது. சரியான விடை பி பள்ளி பருவம் முதல் குமர பருவம் தொடங்கும் வரை. 20வது வினா, தொடக்க கல்வி கற்க பள்ளிக்கு வரும் குழந்தை அடைய பெற்றிருக்கும் உடல் இயக்கங்கள். சரியான விடை டி அதாவது மேற்கண்ட அனைத்தும். உணவு உண்ணுதல், பேசுதல், பல் துலக்குதல், ஆடை அணிதல், பென்சிலை பிடித்து எழுதுதல், பந்து விளையாடுதல் ஆகியவை. உடல் வளர்ச்சியின் போது குழந்தைகள் வளர்ச்சி அடைகின்றன, டேஸும் வளர்ச்சி அடைகின்றன. சரியான விடை பி இயக்கங்களும். கார்போஹைட்ரேட், புரோட்டீன் ஆகியவற்றின் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துவது. சரியான விடை ஏ அட்ரினலின். இரத்தத்தில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸின் அளவை கட்டுப்படுத்துவது. சரியான விடை டி பாராதைராய்டு. 24. மனித உடலின் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தும் மிக முக்கியமான இரு பெரும் அமைப்பு. இதற்கு சரியான விடை பி நாளமில்லா சுரப்பி மண்டலமும் நரம்பு மண்டலமும். ஆக்சிஜன் உட்கிரகித்தலை அதிகப்படுத்துவதன் வளர்சிதை மாற்ற செயலை கட்டுப்படுத்துவது. சரியான விடை ஏ தைராக்சின். அவசர காலங்களை சமாளிக்க உதவும் ஹார்மோன். சரியான விடை அட்ரினலின். பிட்யூட்டரியின் முன்பகுதியிலிருந்து சுரக்கும் வளர்ச்சி ஹார்மோன் கட்டுப்படுத்துவது. சரியான விடை சி எலும்பு மற்றும் தசை திசுக்களின் வளர்ச்சியை. இதயத்தின் செயல்பாட்டையும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துவதுடன் இரத்த குழாய்களும் தசைகளும் சுருங்கி விரிவதற்கு உதவி புரிவது. சரியான விடை ஏ அட்ரினலின். நரம்பு மண்டலத்தில் செயல்பாட்டினால் சுரக்கும் ஹார்மோன். இதற்கு சரியான விடை ஏ அட்ரினலின். டேஸ் குறைபாடுடைய குழந்தைகள் வளர்ச்சி குன்றி எவ்வளவு வயதானாலும் உடல் வளர்ச்சி அடையாமல் இருப்பர். சரியான விடை சி குள்ளத்தன்மை. டேஸ் நோய் ஏற்பட்ட குழந்தையின் தைராய்டு சுரப்பி பருத்து முன்கழுத்து பகுதி வீக்கம் அடைந்து காணப்படும். அதற்கு சரியான விடை டி காய்டர். கணையத்தில் சுரப்பது. சரியான விடை இன்சுலின். நரம்பு மண்டலம், மூளை, தண்டுவடம் ஆகியவற்றை கொண்டது. சரியான விடை சி மைய நரம்பு மண்டலம். குழந்தைகளிடத்தில் தைராக்சின் குறைவாக சுரக்குமானால் டேஸ் ஏற்படும். சரியான விடை பி கிரினிடிசம். கிரிட்டினிசம். 35வது, வளர்ச்சி ஹார்மோன் தேவை அளவுக்கு குறைவாக சுரக்குமானால் டேஸ் ஏற்படுகிறது. குள்ளத்தன்மை. டேஸ் குறைபாடுடைய குழந்தைகளின் மைய நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியினால் குறைபாடு ஏற்பட்டு குழந்தைகள் உடல் மற்றும் உள்ள செயல்பாடுகளில் மந்தமாக காணப்படுவர். சரியான விடை டி.
கிரிட்டினிசம் தைராக்சின் அதிகமாக சுரப்பதால் ஏற்படுவது. சரியான விடை முன்கழுத்து கழலை. மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசைகளுக்கு கட்டளையை கொண்டு செல்லும் நியூரான்கள். சரியான விடை பி இயக்க நியூரான். தூண்டல்களை பெறும் நியூரானின் பாகம். சரியான விடை ஏ டென்ட்ரைடு. நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு. சரியான விடை பி நரம்பு செல் அல்லது நியூரான். சோமோவில் காணப்படுவது. சரியான விடை பி உட்கருவும் சைட்டோபிளாசமும். நரம்பு மண்டலத்தில் தகவல் தொடர்பை ஏற்படுத்தும் இணைப்புகளாக விளங்குபவை. சரியான விடை சி நியூரான். 43வது வினா, புலனுணர்ச்சி நியூரான்கள் காணப்படுவது. விடை சி மெய், வாய், கண், மூக்கு, செவி. புலனுணர்ச்சி நியூரான்களை இயக்க நியூரான்களையும் இணைப்பது. சரியான விடை சி இணைப்பு நியூரான்கள். நியூரான்களின் செயல்பாட்டினை பொறுத்து அவற்றை டேஸ் பிரிவுகளாக பிரிக்கலாம். சரியான விடை சி 3. நியூரான் உடல் பகுதிக்கு டேஸ் என்று பெயர். சரியான விடை பி சோமோ. குழந்தைகள் பள்ளிக்கு வரும் முன்னர் பின்னரும் பின்வரும் எச்செயல்களில் ஈடுபடுகின்றனர். சரியான விடை டி மேற்கண்ட எதுவும் இல்லை. குழந்தைகள் குறியீட்டு சிந்தனைக்கு அவசியமானவை. சரியான விடை ஏ எண் உருக்களும் எழுத்துக்களும். 49வது வினா, டேஸ் வளர்ச்சியடைந்த பின்னரே புலன் உணர்ச்சி நரம்புகளும் இயக்க நரம்புகளும் செயல்பட தொடங்குகின்றன. சரியான விடை சி மயலின் ஷீத். குழந்தைகள் மருத்துவர் போல பேருந்து ஓட்டுநர் போல தங்களை உருவகப்படுத்தி கொண்டு விளையாடுவது. சரியான விடை பி பாவனை விளையாட்டு. உடலியக்க செயல்பாடுகளுக்கு ஏறக்குறைய டேஸ் ஆண்டு ஆகின்றது. சரியான விடை 1. குழந்தைகள் தங்கள் புரிந்து கொண்ட வார்த்தைகள், எண்கள், உருவங்கள் போன்ற குறியீடுகளை உள்ளத்தில் உபயோகப்படுத்தும் திறன் டேஸ் எனப்படும். சரியான விடை சி குறியீட்டு சிந்தனை. குழந்தைகள் தாங்கள் உற்று நோக்கிய பிறரது செயல்களை மனத்தில் படம் பிடித்து வைத்துக்கொண்டு அதனை மீட்டு கொண்டு வந்து செய்து காட்டுவது. சரியான விடை பின்பற்றி செய்தல். டேஸ் மாதங்களில் குழந்தை ஒரு படம் என்பது ஒரு பொருளின் குறியீடு என்பதை புரிந்து கொள்கிறது. சரியான விடை ஏ 19. குறியீடுகளில் வரிசை தொடரை ஏற்படுத்தி ஒரு முடிவை எடுப்பதை அல்லது மதிப்பீடு செய்வதை டேஸ் சிந்தனை என்கிறோம். சரியான விடை ஏ தர்க்க முறை. டேஸ் பயன்படுத்தி குழந்தைகள் வார்த்தைகளை பேசுகின்றனர், கேட்கின்றனர். சரியான விடை சி மொழியை. பியோஜோயும் அவரது சகாக்களும் குழந்தைகள் தர்க்க சிந்தனை வளர்ச்சியை எதன் மூலம் ஆரம்பிப்பதாக கருதுகின்றனர். சரியான விடை பி சிந்தனையை. சரியான விடை சி மொழியை. 57வது வினா. சரியான விடை பி அனுமானம் செய்வதன் மூலம். 58வது வினா, குழந்தைகள் பள்ளிக்கு வரும் முன் குறியீட்டு சிந்தனையில் தேர்ச்சி பெற்று விடுவதால் முதல் வகுப்பில் டேஸ் முறையில் குழந்தைகளும் குறியீடுகளை பயன்படுத்தி கற்பிக்க முடிகின்றது. சரியான விடை சி செயல் வழி கற்றல். ஒரு குழந்தை எத்தனை ஆண்டுகளில் வரிசை தொடர்பு கிரமப்படி சிந்திக்க தொடங்குவதாக பியாஜே குறிப்பிடுகிறார்? சரியான விடை டி 7 முதல் 7-8 ஆண்டுகளில். குறியீட்டு சிந்தனையின் வளர்ச்சி. சரியான விடை தர்க்க முறை சிந்தனையாகும்.
61வது வினா, கண்கூடாக பார்ப்பதை கொண்டு சிந்திக்கும் பருவம். சரியான விடை 7 முதல் 12 ஆண்டுகள். தன்னையும் சுற்றுப்புற சூழ்நிலையும் புரிந்து கொள்ளும் மனத்திறன். இதற்கு மிகச் சரியான விடை அறிதல் திறன். இடைவெளி தர்க்க சிந்தனை முற்றிலும் வளர்ச்சி பெற்ற குழந்தை. சரியான விடை பி. 10 என்பது எழுதச் சொன்னால் 0 1 என எழுதும். முறையான மனச்செயல்பாடு பருவம். சரியான விடை டி. 12 ஆண்டுகளுக்கு மேல். குழந்தைகளிடம் தர்க்க சிந்தனையை வளர்க்க விரும்பும் ஆசிரியர் வகுப்பறையில் பயன்படுத்த வேண்டிய சொற்கள். சரியான விடை அதுபோல, அது மாதிரி என்ற வார்த்தைகள். நன்றி.